அப்படியா? சரி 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 சரி, நான் சொல்லிடுறேன்டா. அமுதா, என் ஃப்ரெண்டு கால் பண்ணான். அவனோட கம்பெனியில் ஒரு வேலை இருக்காமா, முப்பதாயிரரூவா சம்பளமா மாதம். நீ வேற வேலை வேணும் வேணும் சொல்லி கேட்டிருந்தல்ல, போறியா?
முப்பதாயிரமா? சரிங்க போகிறேன். ஆமாம், கம்பெனி எங்கே? ரொம்ப தூரமாங்க?
ஆ, தூரம்லாம் இல்லை, நம்ம வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் தான், ஒரு ஐநூறு மீட்டர் தான் அவங்க கம்பெனி. நடந்தே கூட போயிட்டு வந்துடலாம்.
சம்பளம்லாம் கரெக்டாக கொடுத்துருவாங்களா?
சம்பளம்லாம் கரெக்டாக கொடுத்துருவாங்க மாதம் மாதம். சம்பளம் மட்டும் கிடையாது, நல்லா வேலை செஞ்சால் இன்சென்டிவ்ல வேறு கொடுப்பாங்க.
ஆ சூப்பருங்க. சரி, இவ்வளோ நாளாக ஏங்க இந்த வேலையை பற்றி சொல்லலை?
அது ஒன்றும் இல்லை, கம்பெனியில் வேலை செஞ்சவங்க திடீர்னு போயிட்டாங்களாம், இப்போ உடனே ஆள் தேவைப்படுது, அதனால தான் கேட்குறாங்க.
ஏங்க இவ்வளோ இது பண்ணி தராங்க, அப்புறம் ஏன் வேலையை விட்டு போனாங்க? வேறு ஏதாவது கம்பெனியில் வேலை கிடச்சி போயிட்டாங்களா?
இல்லை இல்லை, ஒர்க் ப்ரெஷர் தாங்காமல் சூசைட் பண்ணி செத்து போயிட்டாங்க. எப்படியாவது அந்த வேலைக்கு அனுப்பலான்னு பார்த்தா போகமாட்டா போல் இருக்கே.